வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு 2000 ரூபாய் நாளை முதல் இலவசமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க, எந்தெந்த ரேஷன் அட்டைக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பெஞ்சல் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் தொடர்பாக அமைச்சரின் ஆலோசனை கூட்டம் நேற்று நடந்து முடிந்தது. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பின்வரும் நிவாரண உதவிகளை வழங்குவதென்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நிவாரணங்கள் என்னவென்று பார்க்கலாம். அதாவது புயல் மற்றும் வெள்ளத்தால் உயிரிழந்த குடும்பத்திற்கு இழப்பீடு தொகையாக 5 லட்சம் ரூபாயும், சேதமடைந்த குடிசைகளுக்கு இழப்பீடு தொகையாக ரூபாய் 10,000 ரூபாயும், முழுமையாக சேதமடைந்த குடிசைகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் வீடு கட்டுவதற்கு முன்னுரிமை அளித்திடவும், மழையினால் பாதிக்கப்பட்ட 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக உள்ள நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 17,000 ரூபாயும், பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் சேத முற்றிப்பினை 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக உள்ள இழப்பீடாக இருக்க ஹெக்டருக்கு ரூபாய் 22,500 ரூபாயும், மழையினால் பாதிக்கப்பட்ட 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக இருப்பவர்களுக்கு மானாவாரியாக பயிருக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 8,500 ரூபாயும், எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழப்பு நிவாரணமாக 37,500 ரூபாயாகும், வெள்ளாடு, செம்மறியாடு உயிரிழந்திற்கு தொடர்பாக 4,000 ரூபாயும், கோழி உயிரிழப்பு நிவாரணமாக 1000 ரூபாயும், அதிக கனமழையின் காரணமாக கடுமையாக மழைப்பொழிவினை சந்தித்துள்ள விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு 2 நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்ததால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரண ரூபாயாக 2000 ரூபாய் வழங்கிடவும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சான்றிதழ்கள், வாக்காளர் அட்டைகள், ஆதார் அட்டைகள், குடும்ப அட்டைகள் இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம்கள் நடத்தி புதிய சான்றிதழ் வழங்கிடவும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிப்புக்குள்ளான குடும்பங்களை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு புதிய பாட புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கிடவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது பார்த்தீங்கன்னா குறிப்பாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சியில் இருக்க இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவலை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.